Hi my dear Bollywood peoples இந்த வேர்ல்டு, குட் மார்னிங். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இயற்கையே, உலகில் வாழக்கூடிய அனைத்து தனிமங்கள், கனிமங்கள், ஜீவராசிகள், மண், பொன் எல்லாவற்றிற்கும் எனது ஆமாம் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனுஷன் இல்லாமல் வாழ்ந்துடலாம், இயற்கை இல்லாமல் வாழ முடியாது. ஐம்பூதங்கள் இருந்தால் போதும். ஒரே ஒருவன், ஒரே ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தாலும் மீண்டும் இந்த உலகத்தை வந்து வந்து உருவாக்கிவிட முடியும். இன்று ஆமாம் இன்று மாயன் கேலண்டர்ஸை விடு. ஆமாம், டுவெல் டுவெல் டுவெல்னு ஏதோ ஒன்று இருந்தது தெரியுமா உங்களுக்கு? பன்னிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு. அது சினிமா படம் கூட ஒன்று வந்ததாங்க. மாயன் கேலண்டர்ஸ் முடியறதுனால அந்த மாதிரி படம் எடுத்தாங்க. டெய்லி அந்த மாதிரி படம் புது புது படம் வந்துக்கின்னு தான் இருக்குது. ஆராய்ச்சிகள் நிறுத்தப்படவில்லை. ஆமாம், அவன் ரோபோ வந்துச்சு, அது வந்துச்சு, விஞ்ஞானம் எங்கேயோ வளர்ந்துச்சு. ஆமாம், சூரியனில் வந்து சூரிய புயல் உருவாச்சு, எல்லா கிரகங்களும் எரிஞ்சிக்கின்னு இருக்குது, அமுங்கின்னு இருக்குது, உருகின்னு இருக்குது, ஒன்றோட ஒன்று மோதிக்கும் போது அக்டோபரில் கூட ஏதோ ஏலியன்ஸா ஏதோ ஏர்கிராஃப்டா ஏதோ சம்திங் ஒன் ரொம்ப பயங்கரம் ஆயிரத்தி எட்நூறுரூவா என்னமோ சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் அப்படியே பூமியை ரவுண்ட் அடிக்குதோ ஏலியன்ஸ்ன்றான், என்னென்னமோ சொல்கிறான். எப்படி தான் சொல்லுவானுங்க, சொல்லிக்கிட்டு தான் இருப்பானுங்க. அது இங்கே பூமியில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்? அது அங்கே இருக்காமா, எங்கே இருக்கோ, நம்ம கடலுக்கு அடியிலேயே ஏலியன்ஸ் இருக்கிறதா சொல்கிறான். நாங்கள் மேலே மேலெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டான், நிலாவெல்லாம் போயிட்டு வந்துட்டான், செவ்வாயிலெல்லாம் வந்து வாழ முடியுன்றான். அங்கே மைனஸ் டிகிரி குளிர் அங்கே அதிகம், பட் இருபது டிகிரி என்னமோ வாழ முடியுன்றான். பட் அதை விடு, இந்த ஒட்டு கேட்குற விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஒட்டு கேட்பது குற்றம் என்கிறார்கள், அப்படி தானே? உலகமே உன்னை ஒட்டு கேட்கறதுனால உன்னை ஒருத்தவன் ஒட்டு கேட்டு கொண்டிருக்கிறான் இறைவன், இயற்கை. நீ செய்யக்கூடிய அத்தனை பாவங்களையும் ஐயுக்கத்தனங்களையும் முடிச்ச உகர்ந்து முள்ள மாதிரி தானே எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான். புரியுதா? இந்த கார்பரேட்டு கம்பெனிக்காரன் இந்த அந்த காலத்தில் இருந்து ஆதிவாசிகள், இயற்கை, நமது முன்னோர்கள் எப்படிப்பட்ட அமெரிக்கா அமெரிக்கா ஐரோப்பா ஐரோப்பா எல்லாம் நான் எல்லாம் எங்கே முதல் கொண்டு அந்த ஜமீன்தார் மயிறு, மண்ணாங்கட்டி அரச மயிறு எல்லாம் ஏழைகளை மிதித்து மிதித்து கோட்டைகளை கட்டினது, மயிரை பிடுங்கண்டு கட்டை கட்டினது எல்லாம் இடிஞ்சு மண்ணோட மண்ணா சாம்பலோட சாம்பலாக போவோம். ஆமாம், ஏண்டா டேய், ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு எத்தனை தொழிலாளர்கள் உன்னை உயர்த்தி வைச்சானோ அவன்லாம் செத்து போனதுக்கப்புறம் உன் கட்டடம் இருந்தேன்னா இல்லை சுனாமியிலையோ இல்லை நிலநடுக்கத்துலேயோ அந்த அரண்மனை அந்த ஆமாம் புஜிபாவை இங்கே அது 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 திருட்டு ஊர் அந்த அது துபாய் மிகப்பெரிய அயோக்கியர்கள் வாழும் நாடு. அதெல்லாம் அதெல்லாம் எல்லாம் சாவ போகிறான் ரொம்ப. அதெல்லாம் இடிஞ்சு விழுந்தா என்ன ஆகும்? அதுவே ஐம்ப துபாயே ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் வெறும் மண்ணு தான்ப்பா. திடீர்னு வந்தது திடீர்னு போயிடும். அப்படிதான் அந்த திடீர் பணக்காரன், திடீர் புறம்போக்கு, திடீர் எச்ச எல்லாம் கண்டிப்பாக அழிகிற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எழுதி வச்சுக்கோ. பாவத்தின் சம்பள மரணம். பாவம் செய்தவர்கள் அத்தனை பேரும் அழிந்தாக வேண்டும்.